வீரா சீரியல் எபிசோடுக்கான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் இருக்க வீரா கிட்ட கண்மணி வந்து, ஏய் நீ பண்ணுறதெல்லாம் உனக்கே சரியாக இருக்கா என்ன, அந்த மாறன் பின்னாடி வர வர ரொம்ப பேசிக்கிட்டு அவனுக்கு துணையாக இருக்க எல்லாத்துலேயும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, நான் நல்ல வேளை நல்ல புருஷனை நான் மிஸ் பண்ணியிருப்பேன், இப்போ தான் எனக்கு அவரை பற்றி எல்லாம் புரியுது, நல்ல வேளை அவரோட நான் இனிமேல் சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, கண்மணி சும்மா என்கிட்ட நடிக்கிறிய நீ, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ சும்மா தானே அவனோட வாழ்கிற மாரி நடிக்கிற, நீ எப்போவும் மாற மாட்டேங்கிறது எனக்கு நல்லா தெரியும், சும்மா பொய் சொல்லணும்னு சொல்லாத, நீயாவது அவன் கூட ஒன்றா க்ளோஸாக வாழ்கிறதாவது, ஏற்கனவே டிவோர்ஸ்க்கு ரெடி பண்ண ஆள் தானே நீனு, அப்புறம் எப்படி வாழ போகிற அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வீரா. அந்த நேரம் பார்த்து மாறன் பாட்டு பாடிக்கிட்டே வராரு. அப்போ மாறனை பார்த்த வீரா, ஏய் கண்மணி ஒரு நிமிஷம் இரு, என் ஹஸ்பண்டு வராரு, நான் போய் அவரை நல்லா கவனிக்கணும், நான் போய் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை கடுப்பேற்றிட்டு வீரா வந்து மாறனை போனோடனே அப்படியே ஹக் பண்ணி பிடிச்சிக்கிறாங்க. அப்போ என்ன இவ இப்படி திடீர்னு வந்து கட்டி பிடிக்கிறாளே அப்படின்னு மாறன் வந்து மைண்ட் வாய்ஸாக யோசிக்கிறாங்க. அப்போ கண்மணி இவளெல்லாம் திருத்தவே முடியாது, ஏன் தான் அந்த வீரா இப்படி மாறிட்டானே தெரியல, அவன் பின்னாடியே சுத்துறா, இவ நம்ம பழைய வீராவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் மனசில் யோசிக்கிறாங்க. மாறனும், ஓ கண்மணி அண்ணி இருக்காங்களா, அதனால தான் இந்த மாதிரி வந்து வேணும்னே வீரா நம்மளை பிடிச்சிக்கிட்டா போல இருக்கு, ஓ எல்லார் முன்னாடியும் சேர்ந்து வாழ்கிற மாரி ஆக்ட் பண்ணிக்கிட்டுல இருக்கோம், சரி சரி அப்படின்னு சொல்லி மாறனும் வந்து என்னடா தங்கம் ஏன்டா என்னை பிடிச்ச அப்படின்னு வீராவை கொஞ்சுறதும் வீரா மாறனை கொஞ்சுறதும். அதுக்கப்புறம் ரூமுக்கு போன வீரா மாறன் வந்து லைட்டை போடுற மாறன், என்ன லைட்டு இது, ஏதோ முதலிரவு கொண்டாடுற மாதிரி இல்லை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன வீரா நீ நடந்துக்கிற விதமே இப்போல்லாம் சரியில்லை, ஏன் நான் என்ன சொன்னாலும் கேட்குற, என் பின்னாடியே வர, எதுக்கு அப்புறம் உங்கள் அக்காவுக்கு நேராக என்ன அது மாதிரி அணைச்சி பிடிச்ச அப்படின்னு கேட்டோன்னே, என்ன நான் என்ன உன்னை ஆசையில் பிடிச்சேன்னு நினச்சியா, நம்ம ஒன்றா இருக்கோம் அப்படின்னு அவளுக்கு தெரியப்படுத்தணும், அவளுக்கு சின்ன டவுட் வந்துருச்சு நம்ம வந்து சேர்ந்து வாழல அப்படிங்கிற மாரி, அதனால் அவளுக்கு எதுவும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நடித்தேன், அதுக்கு இப்போ என்ன இப்போ அப்படின்னு வீரா கேட்க, அதானே பார்த்தேன் நீயாவது மாறுறதாவது அப்படின்னு மாறன் வந்து ஒரு பக்கம் சரி வீடு வீரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க.